Hi friends, எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் ஒரு புதுமையான பரிகாரத்தை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பரிகாரமாக இருக்கும். ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போன பரிகாரம். இதை நாம் இப்போ சரியாக கடைபிடிக்கிறோமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம்தாங்க. அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்முடைய வீட்டில் சந்தோஷமும் செல்வ கடாட்சமும் என்றைக்குமே பால் போல் பொங்கி வழிஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும். சந்தோஷமும் வீட்டில் குறையக்கூடாது, செல்வ வளமும் வீட்டில் குறையக்கூடாதுங்க. இதுக்காக தான் அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்களாகிய பெண்கள் முதல்ல அடுப்பு பற்ற வச்ச உடனே பொங்கி வழியக்கூடிய பாலை தான் முதல்ல காய்ச்சுற பழக்கத்தை வச்சுருந்தாங்க. அப்படி இல்லைன்னா ஒலை வச்சு அரிசி கழுவி போடுவாங்க. அதாவது சாதமும் பொங்கி வழியும் இல்லையா? அதனால தாங்க இந்த ரெண்டு விஷயங்களை தினமும் பெண்கள் காலையில் சமையல் அறையில் கடைபிடிச்சிட்டு வராங்க. இதன் மூலம் வீட்டில் சந்தோஷம் நிறைவாக இருக்கும், செல்வ கடாட்சத்திற்கு குறைவே இருக்காதுங்க. நீங்களும் இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். அதுக்காக பாலை வந்து தினமும் பொங்கி அடுப்பில் வழிய விடக்கூடாதுங்க. பொங்கி வந்த உடனே அடுப்பை அணைச்சி விடுங்க, இல்லைன்னா சிம்மில் வச்சுடுங்க. இதில் தாங்க சூட்சமமே இருக்குது. அதாவது காலையில் நம்ம எழுந்த உடனே நம்ம குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நல்லா பல் துலக்கிட்டு கை கால் மூஞ்செல்லாம் நல்லா கழுவிட்டு நம்ம அடுப்பை பற்ற வைக்கணும். ஒரு சிலர் வந்து பல்லை கூட தேய்க்காமல் போயிட்டு அடுப்பை பற்ற வச்சு பால் காய்ச்சி வச்சுட்டு காஃபி போட்டு குடிப்பாங்க. அதை வந்து கொஞ்சம் மாற்றிக்கலாங்க. அதை நான் தப்புன்னு சொல்ல வரலங்க. சில விஷயங்களை மாற்றிக்கும் போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம பல் தேய்ச்சிட்டு மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு போய் முதல்ல அடுப்பை தான் பற்ற வைப்போம். அடுப்பு பற்ற வைக்கும்போது முதல்ல பாலை காய்ச்சுங்க. பால் அழகாக பொங்கி வரணும். அந்த மாதிரி பொங்கி வரும்போது அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு வந்து எல்லா விஷயங்களையும் பொங்கி வழியும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு சிலருக்கு பால் சாப்பிட்ற பழக்கம் இருக்காது. அவங்க என்ன செய்யலாம்னா பாத்திரத்தில் சாதத்தை வடிக்கலாம், அதுவும் பொங்கி வழியுங்க. அதுக்காக பொங்கி வழியணும் அப்படின்னு கிடையாதுங்க, பொங்கணும். அப்படியே வந்து நம்ம முதல்ல வைக்கிறது எது பொங்குதோ அது அரிசியாக இருந்தாலும் சரி சாதமாக இருந்தாலும் சரி, பொங்கி வரும்போது அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு எல்லாமே பொங்கி வரும் அப்படின்றது சூட்சமாக பரிகாரங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வைக்கிற சாதமோ இல்லை முதல்ல வைக்கிற பாலோ நம்ம வந்து கடவுளுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாங்க. ஒரு சிலர் இதை முறையாக நீங்கள் பின்பற்றி வரலாம். ஒரு சிலர் வந்து இதெல்லாம் நாங்கள் செய்கிறதில்ல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு இந்த முயற்சியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன மாற்றம் நடந்தது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்க, இப்போ வந்து பல நாள் பண கஷ்டத்தை தீர்க்க பாலை வச்சு என்ன பரிகாரம் செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து மண்ணால் செய்யப்பட்ட சின்ன குடுவை தேவைங்க. சின்ன குடுவை அப்படி இல்லைன்னா சின்ன கிண்ணம் மண்ணால் செய்யப்பட்டதாக தாங்க இருக்கணும். அதுபோல் மண்ணால் செய்யப்பட்ட மண் கிண்ணத்தை வாங்கி வச்சுக்கோங்க.
மண்ணில் செய்யப்பட்ட கிண்ணம் இப்போ கடைகளில் வந்து சுலபமாக கிடைக்குதுங்க. அதை வாங்கி உங்களுடைய வீட்டில் நீங்கள் பயன்படுத்தணுங்க. தினமும் அதில் பால் ஊற்றி பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா தயிர் ஊற போட்டும் பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள் தான். அதாவது சிவப்பு நிறத்தில் இருக்கும் மண்பாண்டம் செவ்வாய் பகவானுக்குரியது, மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது பால், தயிர். இந்த ரெண்டையும் அந்த செவ்வாயான மண்பாண்டத்தோடு சேர்க்கும்போது நம்முடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ரொம்ப சின்னதாக ஒரு மண்ணால் செய்யப்பட்ட ஒரு கிண்ணம் வாங்கி அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு காய்ச்சாத பசும்பாலோ, இப்போ பசும்பால் நிறைய கிடைக்கிறது இல்லைங்க, பேக்கெட் பாலோ, பசும்பாலாக இருந்தால் ரொம்ப விசேஷங்க. கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பேக்கெட் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஊற்றி உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் உள்ளே வச்சுருங்க. பதினஞ்சு நாட்கள் அது வந்து அப்படியே இருக்கட்டுங்க. ஐஸ் கட்டியாக மாறிடுச்சுன்னா அது அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது பால். பதினஞ்சு நாட்கள் கழித்து பழைய பாலை வெளியில் எடுத்து மண்பாங்கான இடத்துல கொட்டிடுங்க. அப்படி இல்லைன்னா பூச்செடியில் கொட்டிடுங்க. மீண்டும் அந்த குடுவையை நல்லா கழுவிட்டு புதுசாக பசும்பாலோ இல்லை வந்து பேக்கெட் பாலோ ஊற்றி ஃப்ரீசரில் வச்சா உங்களுடைய வீட்டில் மண்பாண்டத்தில் எப்போதுமே பசும்பால் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இதனால் உங்களுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் ஒரு துளி கூட குறையாதுங்க. இந்த பரிகாரம் படிப்பதற்கு கொஞ்சம் முட்டாள்தனமாகவும் விசித்திரமாகவும் இருக்கலாம். ஆனால் நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வந்து எல்லா பாத்திரமே மண் பாண்டத்தில் யூஸ் பண்ணாங்க. அவங்க தனியாக இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. பாலை கூட வந்து மண் பாத்திரத்தில் தான் காய்ச்சி அதை பயன்படுத்தியிருப்பாங்க. நாம் இப்போ மண் பாண்டத்தை யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. இது ஒரு சின்ன பரிகாரம். ஆனால் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நம்முடைய முன்னோர்களால் நமக்கு சொல்லப்பட்ட பரிகாரங்க. செஞ்சு தான் பாருங்களேன். ஒரு சின்னதாக மண் குடுவை, நீங்கள் வந்து அந்த ஐஸ்கிரீம் குல்ஃபி ஐஸ் எல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த குடுவையை கூட இதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படின்னு ஒரு வாரம் ஒரு சும்மா விளையாட்டாக கூட செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த பரிகாரம் பலன் கொடுக்கும் பட்சத்தில் உங்களை விட அதிர்ஷ்டசாலி இந்த பூமியில் வேறு யாருமே இருக்க முடியாதுங்க. உங்களுடைய பண கஷ்டத்தை தீர்த்து வைப்பதற்காக நம்பிக்கை உள்ளவர்களுக்காக மட்டுமே சொல்லப்பட்ட எளிமையான பரிகாரம். நம் முன்னோர்கள் நமக்காக சொல்லி வைத்து விட்டு போன பரிகாரம். நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லைனாலும் விளையாட்டாக கூட செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன் மட்டுமே கிடைக்குங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தாந்திரிக பரிகாரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.